வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்க கூடவே இருக்கிற ஒரு சில உறவுகள் அவங்களுக்கு தேவைன்னு வந்தா உங்க காலை பிடிக்கவும் தயங்க மாட்டாங்க. தேவை முடிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க யாருன்னே தெரியாத மாதிரி ஒரு ஆட்டிடியூட் காமிச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. சோ இந்த மாதிரி காரியவாதிகள் கிட்ட நம்மளுடைய வாழ்க்கைய நான் எப்படித்தான் நடத்துறதுன்னு தெரியலன்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா இந்த வீடியோ பதிவு உங்களுக்காக தாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. உங்களோட வாழ்க்கையில ஒரு சில நேரங்கள்ல உங்களுக்கு ஏற்படக்கூடிய அவமானம் இருக்கு பாத்தீங்களா? இந்த அவமானம் முதல்ல உங்களை அழ வச்சாலும் பின்னால உங்களுடைய வாழ்க்கையவே அது மிகப்பெரிய அழகா மாத்திரும். ஏன்னா இங்க ஒரு இடத்துல உங்களுக்கு அவமானம் நடக்குது அப்படின்னா மறுபடியும் உங்களை யாரும் இன்சல்ட் பண்ணாத அளவுக்கு உங்களை நீங்களே பாதுகாத்துக்க கூடிய அந்த சுய அறிவு இருக்கு பாத்தீங்களா, நமக்கு அப்பதான் வரும். ஏன்னா இங்க அவமானம் அப்படிங்கிற ஒண்ணு இல்லைன்னா நமக்குன்னு ஒரு தன்மானம் இருக்கு அப்படிங்கறதையே நம்ம மறந்து போயிடுவோங்க. அதே மாதிரி இங்க மனுஷன் தன்னுடைய வாழ்க்கையில செய்யக்கூடிய ஒரு கொடுமையான ஒரு தவறு என்னன்னு கேட்டீங்கன்னா, அடுத்தவங்களுடைய நிலைமைய புரிஞ்சுக்கிறதே கிடையாது. அடுத்தவங்க யாரு எப்படி இருக்காங்கன்னு எதுவுமே புரிஞ்சுக்காம அவங்கள பத்தி தப்பு தப்பா அடுத்தவங்க கிட்ட தப்பு தப்பா பேசுறது, தப்பு தப்பா விமர்சனம் பண்றதுதான் மனுஷங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு மிக கொடூரமான ஒரு கேரக்டருங்க. அதே மாதிரி இங்க யாரையுமே கேவலமா நினைக்காதீங்க, இவன் இப்படித்தான் அப்படின்னு எடை போட்டுறாதீங்க. ஏன்னா இந்த உலகத்துல ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை எப்படி வேணாலும் புரட்டி போட்டுரும். ஏன்னா இங்க புறக்கணிக்கப்பட்ட மனுஷங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க தான் இந்த உலகத்துல இந்த உலகத்தையே ஆட்டி படைச்ச மனுஷங்க அப்படின்னா புறக்கணிக்கப்பட்ட மனுஷங்க தான் இங்க அதிகமா இருக்காங்க. அதனால யாரையுமே இவன் இப்படித்தான் அப்படின்லாம் முடிவு பண்ணிடாதீங்க. காலம் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை மாத்துறதுக்கு ஒரு நொடி போதும். சோ நீங்க யாருடைய வாழ்க்கையும் மாத்த முடியாது, யார பத்தியும் விமர்சனம் பண்ணாதீங்க. இங்க கோபம் இருக்கு பாத்தீங்களா, அது யாருடைய பிறவி குணமும் கிடையாது. அடுத்தவங்களால நம்மளுடைய வாழ்க்கையில பிறக்கக்கூடிய ஒரு குணம் தான் இந்த கோபம் அப்படிங்கிறது. அதே மாதிரி இங்க ஆண்கள் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு வேலைக்கு போய் அந்த பணத்தை கொண்டு வந்து வீட்டுல கொடுத்தாலும் அந்த வீட்டுல இருக்கிற பெண் இருக்கா பாத்தீங்களா, அவதான் அந்த குடும்பம் சந்தோஷமா இருக்கிறதும் அது சந்தோஷமா இல்லாத போறதும் அந்த பொண்ணுடைய கையில தாங்க இருக்கு. இது உண்மை அப்படின்னு நீங்க உணர்ந்தீங்கன்னா மறக்காம இந்த இடத்துல கமெண்ட் பண்ணுங்க. இந்த உலகத்துல அடுத்தவங்களை ஏமாத்தி நாம எவ்வளவு சொத்து வேணாலும் சேர்த்து வைக்கலாம். ஆனா காலத்தையும் கடவுளையும் ஏமாத்தி அந்த சொத்தை அனுபவிக்கிறதுக்கு நம்மளால ஆயுச சேர்த்து வைக்கவே முடியாது. சோ இருக்கிற வரைக்கும் அடுத்தவங்களுக்கும் கொஞ்சம் கொடுத்து வாழ பழகிக்கோங்க. இங்க குறைக்கிற நாய் இருக்கு பாத்தீங்களா, இந்த உலகத்துல குறைக்காத நாயும் கிடையாது, குறை சொல்லாத வாயும் கிடையாதுங்க. இது ரெண்டும் இல்லாம ஊரே கிடையாது. சோ அடுத்தவங்க அதை சொல்றாங்க இதை சொல்றாங்கன்னா உங்க வாழ்க்கையில நீங்க வருத்தப்பட்டுட்டு இருக்காதீங்க. சோ நீ என்னமோ சொல்லிட்டு போயிடு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய வாழ்க்கையில யார் எதை சொன்னாலும் அதை காதுல வாங்காத அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்க போய்கிட்டே இருங்க. இங்க கடந்து போகக்கூடிய நொடிகள்ல எல்லாமே நம்ம வாழ்றது உண்மையான வாழ்க்கை கிடையாதுங்க. கடந்து போக முடியாத நொடிகள்ல கூட நம்ம வாழ்க்கையில நம்ம கீழே உழாத எழுந்து வா நடந்து போறோம் பாத்தீங்களா, அதுதான் உண்மையான வாழ்க்கை. எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் அதை பாத்துக்கலாம் அப்படின்னு கான்பிடென்ட்டோட நம்ம வாழ்றோம் பாத்தீங்களா, அதுதான் நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய வெற்றிக்கான ஒரு பாதை அப்படின்னு நான் சொல்லுவேன். இங்க துணிவு இருக்கு பாத்தீங்களா, இந்த துணிவும் தன்னம்பிக்கையும் யார்கிட்ட இருக்கோ அவங்க கிட்ட கண்டிப்பா திமிரு இருக்கும். அதே மாதிரி உண்மை நேர்மை யார்கிட்ட இருக்கோ அவங்க கிட்ட கட்டாயமா கோபம் இருக்குதுங்க. ஒருத்தவங்க ரொம்ப கோபமாவே இருக்கிறாங்க, எப்ப பார்த்தாலும் திமிராவே இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட அந்த அளவுக்கு உண்மையும் நேர்மையும் இருக்கு அப்படிங்கறத மறந்துடாதீங்க. இங்க அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு முன்னாடி கொஞ்சம் உங்களுக்கும் எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா உதவி பண்ணுங்க. ஏன்னா உங்களால ஒருத்தவங்க இங்க உதவி பெற்றிருக்காங்க, நீங்க அவங்களுக்கு உதவி பண்ணிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா நாளைக்கு உங்களுக்கு உதவி தேவைப்படுறப்போ உங்களுக்கு முதல்ல உதவி பண்ணாம உங்களை கண்டுக்காத போறது யாருன்னா, யாருக்கு நீங்க உதவி பண்ணீங்களோ அவங்க தான் உங்களை கண்டுக்காம போயிடுவாங்க. சோ நீங்க யாரையுமே நம்பாதீங்க. உங்களுக்கு தேவையானத நீங்க எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுங்க. ஏன்னா இங்க தானமும் தர்மமும் தனக்கு அப்புறம் தான் சொல்லுவாங்க. சோ ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும்னு சொல்லுவாங்க. அடுத்தவங்களுக்கு செய்யறதுக்கு முன்னாடி கொஞ்சம் உங்களுக்கு இருக்குதான்னு யோசிச்சு பார்த்து அதுக்கப்புறமா செய்யுங்க. இங்க யாரையுமே நம்பி எந்த ஒரு காரியத்திலயுமே இறங்காதீங்க. ஏன்னா ஆரம்பத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, நான் இருக்கிறேன் உனக்கு, நீ செய் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனா கடைசியில என்ன சொல்லுவாங்கன்னா, நான் தான் அப்பவே சொன்னேன்ல இது உனக்கு வேணான்னு சொல்லி நைஸா எஸ்கேப் ஆகுற வழியதான் அவங்க பாப்பாங்க. இங்க உங்களுடைய வாழ்க்கையில எதிரிக்கிட்ட கூட பழகுங்க. ஆனா இந்த காரியவாதி இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட மட்டும் நைஸா நீங்க எஸ்கேப் ஆகி போறதுதான் பாக்கணுமே தவிர அவங்க கிட்ட பழகுனீங்கன்னா கடைசியில உங்ககிட்டயே நல்லா நடிச்சு நடிச்சு பேசிட்டு உங்க தலையிலேயே மிளகா அரைச்சிட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி இங்க யாரையுமே எதிர்பார்த்து வாழக்கூடாதுங்க. இங்க யாருக்கு யாருக்குமே பாரமாவும் வாழக்கூடாது. நம்ம வாழ்க்கையில நமக்கு இருக்கிறது போதும், இதுதான் சந்தோஷம் அப்படின்னு நினைச்சு வாழுங்க. உங்களுடைய வாழ்க்கை சிறப்பானதா இருக்கும். இங்க ஒரு சில நேரத்தை அடுத்தவங்க முன்னாடி நியாயப்படுத்த நினைக்கிறத விட ஆமாம்பா நீ சொல்றதுதான் சரி அப்படின்னு அந்த இடத்துல இருந்து நீங்க விலகி வர்றதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. அது அந்த நேரத்தை பொறுத்து இருக்கு. ஒரு சிலர்கிட்ட எல்லாம் நம்ம வாதாடணும் அப்படின்னா நம்மளால ஜெயிக்கவே முடியாது. நம்ம பக்கம் என்னதான் நியாயம் இருந்தாலும் நான் புடிச்ச முயலுக்கு மூணு காலு தான் அப்படின்னு பேசுறவங்க கிட்ட எல்லாம் நம்ம போய் வாதாடுறதுல பிரயோஜனமே கிடையாது. ஆமா அப்படித்தான்னு சொல்லிட்டு அமைதியா வந்துடுறதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. இங்க நாக்குக்கு அளவுகோலும் வாய்க்கு பூட்டும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய வாழ்க்கையில எந்த பிரச்சனையுமே நமக்கு வரவே வராதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில நிறைய யோசிக்காதீங்க. இவங்க இப்படி இருப்பாங்களா, அவங்க அப்படி இருப்பாங்களா, நம்ம வாழ்க்கையை நம்ம எப்படிடா வாழ போறோம் அப்படிலாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ எது சரின்னு படுதோ அதை மட்டும் செஞ்சுட்டு உங்களுடைய வாழ்க்கைய அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்க போயிட்டே இருங்க. இங்க கோபம் வர வேண்டிய இடத்துல அது வரலன்னா பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல அந்த மனுஷன்னு அர்த்தம். ஆனா கோபம் வரக்கூடாத இடத்துல வந்துருச்சுன்னா அது ரொம்ப டேஞ்சர்னு அர்த்தம். சோ இந்த இந்த ரெண்டுமே அளவா இருக்கிறது தான் நமக்கு நல்லது. இந்த வாழ்க்கை இருக்கு பாத்தீங்களா, இங்க நாம எதை செய்யணும் அப்படிங்கறத விட எதை செய்யக்கூடாது, எதை பேசக்கூடாது அப்படிங்கறதுல நம்ம தெளிவா இருந்தோம்னா நம்ம வாழ்க்கையில நம்ம பல அடிகள்ல இருந்து நம்ம தப்பிச்சுக்கலாங்க. சோ உங்களுடைய வாழ்க்கையிலையும் நீங்க ஒவ்வொரு கட்டத்தை எடுத்து வைக்கிறப்பவும் ரொம்ப தெளிவா எதை செய்யக்கூடாது எதை செய்யலாம் அப்படின்னு யோசிச்சு செய்யுங்க. அவங்க அப்படி இருக்காங்க, இவங்க இப்படி இருக்கிறாங்க, இவங்க காரியவாதியா இருக்கிறாங்களே, இவங்க முன்னாடி எல்லாம் நம்ம எப்படா வாழ்றது அப்படிலாம் பயந்தீங்கன்னா அவங்க உங்க தலையில மிளகா அரைக்கத்தான் பாப்பாங்க. அதனால என்ன பண்றீங்கன்னா, யாரு வேணாலும் எப்படி வேணாலும் இருந்துட்டு போறாங்க, நம்மளுடைய வாழ்க்கைய நாம சிறப்பா வாழணும் அப்படிங்கறதுல மட்டும் நீங்க தெளிவா இருங்க. கண்டிப்பா இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.